கர்ப்ப காலத்தில் பெண்கள் சாப்பிடக்கூடிய பழங்கள். கர்ப்பமாக இருக்கும் நேரத்தில் பார்க்கும் அனைத்து உணவுப் பொருட்களையும் சாப்பிட வேண்டும் என்று தோன்றும். ஆனால் இக்காலத்தில் உண்ணும் உணவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் ஒரு சில உணவுப் பொருட்கள் வயிற்றில் வளரும் குழந்தைக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் ஒரு சில உணவுப் பொருட்கள் வயிற்றில் வளரும் குழந்தைகளுக்கு மிகவும் ஆரோக்கியத்தை தரும். உதாரணமாக பழங்களை எடுத்துக்கொண்டால் பப்பாளி, அன்னாசி போன்றவை குழந்தைகளுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியவை. ஆனால் ஒரு சில பழங்களை சாப்பிடுவது மிகவும் நல்லது. உங்களுக்கு கர்ப்ப காலத்தில் என்ன பழம் சாப்பிடுவது நல்லது என்பதை பற்றி பார்ப்போம். அவகோடா. அவகோடாவில் குழந்தையின் வளர்ச்சிக்கு வேண்டிய ஃபோலிக் ஆசிட் அதிக அளவில் நிறைந்துள்ளது. எனவே இதனை கர்ப்பிணிகள் சாப்பிடுவது மிகவும் நல்லது. மாம்பழம். கோடைக்காலத்தில் கிடைக்கும் மாம்பழம் சுவையானது மட்டுமின்றி கர்ப்பிணிகளுக்கு ஏற்ற பழமும் கூட. ஏனெனில் இவை செரிமான மண்டலத்தை சீராக இயங்கச் செய்வதுடன் இதில் வைட்டமின் ஏ மற்றும் சி வளமாக நிறைந்துள்ளது. திராட்சை. நிறைய பெண்கள் திராட்சை சாப்பிடுவது நல்லதல்ல என்று நினைக்கின்றனர். ஆனால் திராட்சை உடலின் மெட்டபாலிச அளவை நிலையாக வைத்துக்கொள்ள உதவும் வைட்டமின் ஏ வளமாக நிறைந்துள்ளது. மேலும் இதில் ஃபோலேட், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் மற்றும் சோடியம் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. சாத்துக்குடி. கர்ப்ப காலத்தில் ஏற்படும் காலை சோர்வு, குமட்டல் மற்றும் பல பிரச்சனைகளை போக்க சாத்துக்குடி மிகவும் சிறந்தது. மேலும் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருப்பதால் இது குழந்தைகளுக்கு மிகவும் நல்லது. எலுமிச்சை. எலுமிச்சையும் சாத்துக்குடியை போன்றதுதான். கர்ப்பிணிகள் இதனை அன்றாடம் ஜூஸ் போட்டு குடித்து வந்தால் உடலில் தங்கியுள்ள நச்சுக்கள் வெளியேறுவதோடு செரிமான பிரச்சனையும் வராமல் தடுக்கலாம். வாழைப்பழம். கர்ப்பகாலத்தில் பெண்கள் சந்திக்கும் பிரச்சனைகளில் ஒன்றுதான் மலச்சிக்கல். இதற்கு தினமும் ஒரு வாழைப்பழத்தை உட்கொண்டு வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்கலாம். பெர்ரி பழங்கள். பெர்ரி பழங்களில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் நிறைந்திருப்பதால் இது சூப்பர் உணவுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. மேலும் இதனை எவ்வித பயமும் இல்லாமல் கர்ப்பிணிகள் தங்களின் டயட்டில் சேர்த்து கொள்ளலாம். ஆரஞ்சு.
மழைக்காலத்தில் அதிகம் கிடைக்கும் ஆரஞ்சு பழம் கூட கர்ப்பிணிகளுக்கு ஏற்றது. இந்த சிட்ரஸ் பழத்திலும் வைட்டமின்கள் மற்றும் இதர ஊட்டச்சத்துக்கள் வளமாக நிறைந்துள்ளன. எனவே ஆரஞ்சு பழம் அதிக அளவில் உட்கொள்வது கர்ப்பிணிகளுக்கு மிகவும் நல்லது. ஆப்பிள். ஆப்பிள் பற்றி சொல்லித்தான் தெரிய வேண்டுமென்பதில்லை. எவ்வித பயமும் இல்லாமல் கர்ப்பிணிகள் இதனை உட்கொள்ளலாம். மேலும் இந்த பழமானது குளிர்காலத்தில் விலை குறைவில் கிடைப்பதால் இதனை தவறாமல் அன்றாடம் சாப்பிட்டு வந்தால் குழந்தை மட்டுமின்றி தாயும் ஆரோக்கியமாக இருக்கலாம். லிச்சி. லிச்சி பழம் கோடையில் அதிகம் கிடைக்கும். இந்த பழம் கூட கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் சிறப்பான பழங்களில் ஒன்றாகும். Thank you. இந்த தகவல் பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.